மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர்களுக்கும் கூடியிருக்கும் பெரியோர்கள், நண்பர்கள், பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொது சிவில் சட்டத்தினுடைய எதிர்ப்பு தீர்மானத்தை நமக்கு மதிப்புக்கும் மரியாதைக்குரிய எழுச்சி தமிழர் thol.thirumavalavan அவர்கள் முன்மொழிந்திருக்கிறார்கள். அநேகமாக வந்தவர்கள் அனைவரும், மேடையில் இருந்த நாங்கள் உட்பட அனைவரும் அந்த தீர்மானத்தை முழுமையாக ஆதரிக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இதற்காக தொடர்ந்து போராடுகிறது. இந்த தீர்மானத்தை அமல்படுத்துவதிலும் களமிறங்கி போராடுவோம் என்பதையும் நாங்கள் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு முன்னால் பேசிய அனைவரும் விவரமாக பேசிவிட்டார்கள். நான் ஒரு சில விஷயங்களை பேச விரும்புகிறேன். ஒரு ஆபத்தான நேரத்தில் நாம் கூடியிருக்கிறோம். நாடு எந்த திசையில் போகிறது என்பதை புரிந்து கொண்டுள்ளோம். அந்த திசையில் போகாமல் தடுப்பது நம் அனைவருடைய கடமை. அந்த அடிப்படையில் பார்த்தால் இன்றைக்கு பிஜேபி கட்சி ஆட்சிக்கு வந்து ரெண்டரை ஆண்டுகளாகிவிட்டது. பதினாறு மே மாதம் வந்தது, இன்றைக்கு பதினாறு முடிய போகிறது. இரண்டு ஆண்டுகளில் அவர்கள் என்ன சாதித்தார்கள் என்பதுதான் முக்கியம். சாதித்தது எதுவும் இல்லை. தேர்தல் காலத்தில் சொன்ன வாக்குறுதிகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை, நிறைவேற்ற முடியவில்லை. அதெல்லாம் பார்த்து மக்களுக்கு ஒரு வெறுப்படைந்திருக்கிறது என்பதை பார்த்து மக்களுடைய கோபத்தை தணிப்பதற்கும் திசை திருப்பதற்கும் குறுக்கு வழியை கண்டு வருகிறார்கள். அது நாட்டில் ரெண்டு ஆண்டுகளாக இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் முதல் முதல் நாடறிய தேர்தல் நேரத்தில் சொன்னார், கருப்பு பணம் பல லட்சம் கோடி வெளி வெளிநாடுகளில் இருக்கிறது, அத்தனையும் நாங்கள் ஆட்சிக்கு வந்து முப்பது நாட்களில் அவ்வளவு பணத்தையும் திரும்ப எடுத்து ஒரு குடும்பத்துக்கு பதினஞ்சு லட்சம் நான் வழங்குவேன் என்று சொன்னார். நம்முடைய தமிழ்நாட்டிலும் அதே பேசினார்.
ஆனால் ரெண்டு ஆண்டுகள் கழித்து விட்டது. இன்றைக்கு கடைசியில் ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாது, நூறு ரூபாய் நோட்டு, ஐநூறு ரூபாய் நோட்டு செல்லாது என்று சொல்லிவிட்டு அவ்வளவு பேரையும் வங்கியின் முன்னால், இன்றைக்கு ஏடிஎம் முன்னாலும் வரிசையாக கியூ வரிசையில் நின்று கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிச்சமே தவிர எந்த மிச்ச பணமும் கையில் வரவில்லை. இது மாத்திரமல்ல, பல கொடுமைகள் நடக்கிறது. நம்முடைய சகோதரி கனிமொழி அவர்கள் விவரமாக சொன்னார்கள். இன்றைக்கு தான் எடுத்த கொள்கையையும் அத்தனையும் வாக்குறுதி அத்தனையும் மறந்து விட்டார்கள், புறக்கணிக்கிறார்கள். அதை செலுத்தவும் நிறைவேற்றவும் சக்தி இல்லை. அதற்காக ரெண்டு ஆண்டுகளில் பல வகையில் திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்திய நாட்டில் மக்கள் ஒன்று சேராமல் தடுப்பதற்கு ஜாதி சண்டைகள் வர வேண்டும், மத சண்டைகளை உருவாக்க வேண்டும், நாடு துண்டாக வேண்டும், போட்டி வளர்க்க வேண்டும். ஆகவே அந்த போட்டியில் ஊர் ரெண்டுபட்டால் கூத்தாடிக்கு நல்லது என்ற முறையில் அவர்கள் தங்களுடைய திட்டத்தை மறைமுகமாகவும் சூழ்ச்சியாகவும் திறமையாகவும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு பொது சிவில் சட்டத்தை கொண்டு கொண்டு வர விரும்புகிறார்கள். அதில் தலாக்கை முக்கியமாக கொண்டு வருகிறார்கள். நம்முடைய கனிமொழி அவர்கள் சொன்னது போல இந்தியாவில் பெண்களுக்கு முன்னுரிமை என்ற பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் முப்பது விழுக்காடு அவர்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று சொன்ன சட்டம் மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. அதற்கு பிறகு ரெண்டு தேர்தல் மூன்று தேர்தல் முடிந்துவிட்டது. அந்த தாக்கல் செய்த மசோதா அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே பெண்கள் மீது அக்கறை இருக்குமானால் அவர்கள் நாடாளுமன்றத்தில் அதிகாரத்திற்கு வந்த பிறகு உடனே அந்த சட்டத்தை நிறைவேற்றிருக்க வேண்டும். மெஜாரிட்டியும் இருக்கிறது. அது இப்பொழுது யாரும் கேட்கவில்லை. அது கிடப்பில் போடப்பட்டுவிட்டது. பெண்களுக்கும் அதே நேரத்தில் இன்றைக்கு எல்லாரும் போக இன்றைக்கு ஒவ்வொரு வகையாக மக்களை பிரிப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறார்கள். இதில் முக்கியமானது அடிக்கடி ஒரு எல்லா பிரச்சனைகளை, மனிதனுக்கு சாப்பாடு இல்லை, சோறு இல்லை, வேறு எதையாவது சாப்பிட வேண்டும் என்ற நிலை இருக்கிறது. இந்தியாவில் வாழக்கூடிய மக்களில் எழுபது சதமான மக்கள் நாம் மாமிசம் சாப்பிடக்கூடியவர்கள். மாட்டு மாமிசமானாலும் சரி, ஆட்டு இறைச்சியானாலும் சரி, கோழி இறைச்சியானாலும் சாப்பிடக்கூடியவர்கள். இது புதுசல்ல.
வேத காலத்திலேயே மாமிசம் சாப்பிட்டிருக்கிறார்கள் பிராமணர்கள். அதில் நல்ல மடுக்கறிதான், பசுமாட்டு மடுக்கறிதான் ருசியாக இருக்கும் என்று அதையே வரைத்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கு சைவம் பேசுகிறார்கள். அதை சைவம் பேசுவதற்கு காரணம் மக்களிடையே போட்டியை உருவாக்க வேண்டும் என்று. பசுவை கொள்வது கோதானம், கோரட்சகம் என்று சொல்லி சங்கம் வைத்து பசுமாட்டை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு பிஜேபிக்காரர்கள், ஆர்எஸ்எஸ் கட்சியைச் சேர்ந்தவர்கள், இந்து மகாசபையை சேர்ந்தவர்கள் விவேகானந்தரைத்தான் குருவாக கொண்டிருக்கிறார்கள். விவேகானந்தரிடம் அவர் இந்தியாவில் இருக்கும் பொழுது பசு ரட்சகத்தின் சார்பில் அவரிடம் நாங்கள் பசு பாதுகாப்பு சட்டத்தை சங்கம் வைத்திருக்கிறோம், எங்களுக்கு நிதி வசூல் செய்ய வேண்டும், நீங்களும் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். அவர் விவேகானந்தர் சொன்னார், இந்து மதத்தை நேசிக்கக்கூடியவர். அவர் சொன்னார், பசு பாதுகாத்தது போதும், ஏழை எளியவர்கள் பசியாக வாழ்கிறார்கள், அந்த பசியாக வாழ்கிறவனை நீங்கள் காப்பாற்றுங்கள், பசுவை காப்பாற்ற வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை என்று சொன்னார். அதை ஆர்எஸ்எஸ்காரர்கள் வெளியே சொல்ல மாட்டார்கள் என்றால் அவர்களுக்கு விரோதமான கருத்து. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் இன்றைக்கு பசுவை வைத்துக் கொண்டு இன்றைக்கு பல இடங்களில் தாத்ரி என்ற இடத்தில் உத்தரப்பிரதேசத்தில் பசு மாமிசம் இருந்தது என்பதற்காக ஒரு இஸ்லாமிய வீட்டை அடித்து நொறுக்கி விட்டார்கள். தாத்ரி என்ற இடத்தில் அது இன்னும் பிரச்சனையாக இருக்கிறது. குஜராத்தில் ஒரு dalit வீட்டில் ஒரு மாடு செத்து போச்சு. செத்து போன மாட்டை உரித்து தோலை உரித்து மாம்சத்தை சாப்பிட்டார்கள். அது செத்த மாடு என்று தெரியும். ஆனால் செத்த மாடு என்பதை வைத்துக் கொண்டு அதுவே காரணமாக்கிக் கொண்டு அந்த குடும்பங்களை அழித்தார்கள். அழித்தது மாத்திரமல்ல, நிர்வாணப்படுத்தி கேவலப்படுத்தினார்கள். ஆறு பேரை அந்த ஒரே நேரத்தில் அடித்துக் கொன்று விட்டார்கள் ஊனு என்ற இடத்தில். ஆனால் உண்மை என்னவென்றால் மலையடிவாரமாக இருந்தது. சிங்கம் அந்த மாட்டை கடித்து உதறிவிட்டது, அதில் செத்தது. அந்த செத்த மாட்டை அவர்கள் தோலை உரித்து சாப்பிட்டிருக்கிறார்கள். அதுவே குற்றமாக வைத்து இன்று குஜராத்தில் அதுவே dalit மக்கள் பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த போராட்டம் நடக்கிறது. அங்கிருந்து இந்தியா பூராவும் எங்களுக்கு இந்த நிலை வரக்கூடாது, தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தொடர்ந்து dalit மக்கள் போராட்டத்தை துவங்கியிருக்கிறார்கள். டெல்லியில் கூட தொடர்ந்து அதற்கான ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. அவை இந்த பிரச்சனை முக்கியப்படுத்துகிறார்கள். மனிதனுக்கு இது ஒரு பிரச்சனை அல்ல.
எல்லோரும் மாமிசம் சாப்பிடக்கூடியவர்கள், பூர்வீகத்தில் அத்தனை பேரும் சாப்பிட்டுக் கொண்டு வந்தவர்கள், இடையில்தான் சைவமானவர்கள். ஆகவே அதை வைத்துக் கொண்டு மக்களை பிளவுபடுத்த பார்க்கிறார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இப்பொழுது இஸ்லாமியர்கள் மீது சரி சரிய சட்டத்தை நீக்கிவிட்டு pothu sivil sattam கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். இது pothu sivil sattam ஏன் இப்பொழுது வருகிறது என்பதை பார்க்க வேண்டும். அந்த pothu sivil சட்டத்தை எதிர்த்துத்தான் இப்பொழுது நாம் போராட்டத்தை துவக்கியிருக்கிறோம். இது முதலில் இஸ்லாமியர்கள் மீது தாக்குதலை தொடுத்திருக்கிறார்கள். மூன்று நாளைக்கு முன்னால் ஒரு பத்திரிகையில் செய்தி வந்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் கிறிஸ்தவர்களை பற்றியும் ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. அதை வாரத்து பண்ணுவதற்கு அவர்கள் கிறிஸ்தவர்களிடம் சீக்கிரத்தில் முடியாது என்று தீர்ப்பெழுதி அதையும் வழக்காக கொண்டு வருவதல்ல, அதையும் திருப்பி கிறிஸ்தவர்கள் மீதும் ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும், அது சட்டமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் கொண்டு வருவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அவை இஸ்லாமியர்கள் தாக்கப்படுகிறார்கள், கிறிஸ்தவர்கள் தாக்கப்படுகிறார்கள், தலித்துகள் தாக்கப்படுகிறார்கள். இவ்வளவுக்கு மேலாக பெண்கள், பெண்களை பற்றி சொல்ல வேண்டுமானால் இந்தியாவில் இன்றைக்கு அரசியல் சட்டம் வரும்பொழுது இந்தியன் சிவில் கோடு வந்தது. அதாவது இந்து சிவில் கோடு. இந்து சிவில் கோடை நேருவும் ஒத்துக்கொண்டு, அந்த அமைச்சரவையில் உள்ளவர்களும் ஒத்துக்கொண்டு அந்த இந்தியன் சிவில் கோடு என்று நாடாளுமன்ற அரசியல் நிர்ணய சபையில் கொண்டு வரப்பட்டது. அரசியல் சாசனம் ஒத்துக்கொண்ட பிறகு நாற்பத்தி எட்டாம் வருஷம் அரசியல் சாசனம் ஒத்துக்கொள்ளப்பட்டது. அதற்கு பிறகு ஐம்பத்தி ஓராம் வருஷத்தில் அண்ணல் அம்பேத்கர் அந்த சட்டத்தை முன்மொழிந்தார், மசோதாவை முன்மொழிந்தார். நேரு அவர்கள் ஒப்புதலோடு தான் முன்மொழிந்தார், அந்த அமைச்சரையும் ஒப்புதலோடு தான் முன்மொழிந்தார். அந்த வாதத்தை நாம் பார்த்தோமானால் அம்பேத்கர் அவர்கள் எவ்வளவு கேவலமாக பேசப்பட்டார் என்பதெல்லாம் அந்த வாதத்தை பற்றியுள்ள நூலில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவரை சொல்லியிருக்கிறார்கள், அவரை கேட்டிருக்கிறார்கள், நீங்கள் உங்களுடைய மகாராஷ்டிராவில் கொண்டு போய் பேசுங்கள், விவாகரத்து செய்யலாம் என்று பெண்களிடம் பேசுங்கள், நீங்கள் மறுமணம் செய்து கொள்ளலாம் என்பதை பெண்களிடம் பேசுங்கள், ஒரு தடவை உங்களை ஆதரிக்க மாட்டார்கள் என்றெல்லாம் சொல்லி அவரை அவமானப்படுத்தியிருக்கிறார்கள்.
இன்னும் சொல்லும் பொழுது ஷியாம் பிரசாத் முகர்ஜி இந்து மகாசபை தலைவர் அவர் பேசியிருக்கிறார், எங்களுக்கு மாத்திரம் ஒரு தாரம் ஒரு தாரம் தான் கொடுக்க வேண்டும் என்று சொல்வது என்ன நியாயம் என்று கேட்கிறார். அவர் இந்து இந்து மகாசபைக்கு தலைவர். நான் எங்களுக்கு மாத்திரம் ஒரு ஒரு மனைவிதான் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்வது நியாயம்தானா என்ற முறையில் அந்த கேள்வியை கேட்கும் பொழுதுதான் எல்லோருக்கும் அவர் எதற்காக கேட்கிறார் என்ற கேள்வி வந்துவிட்டது. அதே போல் மதன்மோகன் மாளவியா போன்றவர்கள் இவ்வளவு பேரும் டாக்டர் அம்பேத்கரை அந்த சட்டம் கொண்டு வந்து மசோதா கொண்டு வந்ததற்காக இழிவுபடுத்தினார்கள். அந்த இழிவுபடுத்தினதுக்கு பிறகும் நேருவே அசந்து விட்டார். நேருடைய பிறந்த நாள் அன்றைக்கு அவரே அசந்து விட்டார். நாம் எதிர்பார்த்தது இல்லை, பெரியவர்களெல்லாம் இருக்கிறார்கள், எதிர்ப்பவர்களும் முக்கியமானவர்கள், மதவாதிகளோடும் சேர்ந்து விட்டார்கள் சிலர். ஆகவே இந்த சட்டத்தை மசோதாவை அடுத்த முதல் பொது தேர்தல் முடிந்த பிறகு யார் வருகிறார்களோ அவர்கள் தேர்ந்தெடுத்து அந்த சட்டத்தை கொண்டு வரலாம் என்று சொல்லி முடித்து விட்டார். அப்பொழுதுதான் அண்ணல் அம்பேத்கர் சொன்னார், நான் எந்த வகையிலும் இதை ஒத்துக்கொள்ள தயாராகவில்லை. இதை அனுமதித்து விட்டால் இந்த நாட்டில் பெரிய இந்து மதத்திற்கு மாத்திரமல்ல, இந்தியாவில் பெரிய நோய், தொத்து நோய் இருக்கிறது. dalit மக்களுக்கும் பெண்களுக்கும் உள்ள உரிமை மறுக்கப்பட்டால் இந்த நாடு நாசமாகிவிடும், கேவலப்பட்டுவிடும், இந்த நாடு அழிந்துவிடும், ஜனநாயகம் இல்லாமல் போய்விடும் என்று உரத்த குரலில் ஓங்கி உடல் சொன்னவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அதைத்தான் வேதனைப்பட்டார். இந்த சட்டத்தை கொண்டு வராமல் நீங்கள் தடுத்திருக்கலாம், ஆனால் நாடு எந்த எங்கே போகும்? அவர்கள் அதை பற்றி சொன்னார். dalit என இனப்பாகுபாடுகளும் ஜாதி வேறுபாடுகளும் பெண்ணடித்தனமும் நீடிக்கின்ற வரை இந்த நாடு முன்னேற முடியாது என்று அழுத்தமாக சொல்லிவிட்டுத்தான் நான் கொண்டு வந்த மசோதாவை கொண்டு வந்தேன், முத்தமிழுடைய ஒத்துழைப்போடு கொண்டு வந்தேன், நீங்கள் அங்கீகரிக்கவில்லை என்றால் எனக்கு அதை பற்றி கவலைப்படுகிறேன் தவிர எனக்கு நான் அந்த அந்த அமைச்சரவையில் நான் இல்லை என்று முதல் முதல் நேரு சொன்ன பிறகு கூட நான் நீடிக்க தயாரில்லை என்று ஐம்பத்தி ஓராம் வருஷம் அக்டோபர் மாதம் அந்த ராஜினாமா செய்துவிட்டு வெளியே வந்த ஒரே நாடாளுமன்ற அரசியல் தலைவர் அவர். அதனால் இந்து மசோதா கொண்டு வரும் பொழுது அதை எதிர்த்த தலைவர்கள் அதனுடைய பாரம்பரியத்தினுடைய தொடர்ச்சி இன்றைக்கும் நீடிக்கிறது.
அது ஆபத்தானது. அதை வைத்துத்தான் சொன்னார் அம்பேத்கர். புதிய அரசியல் சாசனத்தை வாக்கு கொடுத்து அது ஒத்துக்கொள்ளப்பட்டவுடன் உடனே இவர் எழுந்திருத்து பேசினார். நீங்கள் அரசியல் சாசனத்தை கொண்டு வந்ததற்கு பெருமைப்படுகிறேன், நீங்கள் அனைவரும் ஒத்துக்கொண்டீர்கள், ஆனால் என்னுடைய மனவேதனையை உங்கள் முன்னால் சொல்ல விரும்புகிறேன் என்று சொல்லிவிட்டு ஐந்து கருத்துக்களை சொன்னார். அது அத்தனையும் சிந்திக்கப்பட வேண்டிய கருத்துக்கள், சாதாரணமான கருத்து அல்ல. இந்தியா இதுவரை ஒன்றாக இருந்தது கிடையாது. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் தான் வலுக்கட்டாயம் ஒன்று கொடுக்கப்பட்டது. இன்றைக்கும் சுதந்திரம் கிடைத்த பிறகு பாகிஸ்தான் பிரிந்து விட்டது. பாகிஸ்தான் பிரிந்துவிட்ட பிறகு நாம் இப்பொழுது ஒன்றாக இருக்கிறோம். இந்த ஒன்றாக இருக்கக்கூடிய நாடு இறையாண்மையோடு சுதந்திரத்தோடு இருக்க வேண்டுமானால் நாம் அதனுடைய எச்சரிக்கையோடு நாம் ஒன்றுபட்டு பேச வேண்டும் என்று சொல்லும் பொழுது அவர் சொன்னார், சேராத நாடு ஒன்று சேர்ந்திருக்கிறது, பல மொழி பேசக்கூடியவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள், பல மதத்தில் உள்ளவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள், பல ஜாதியில் உள்ளவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். அந்த நாடு ஒன்றாக நீடித்தால் பெருமை உண்டு. ஆனால் நீங்கள் எல்லோரும் பேசுவதை பார்க்கும் பொழுது நீடிக்குமா என்ற ஐயப்பாடு என்னுடைய மனசில் வேதனை இருக்கிறது என்று சொல்லிவிட்டு சொன்னார். இப்ப எல்லாவற்றையும் சொல்லவில்லை, ஒரு இடத்தில் சொன்னார், இந்த நாடு ஒன்றாக இல்லை, இருக்க வேண்டும். ஆனால் ஒரு நாடு என்று சொன்னால் இந்த நாட்டில் எல்லா மதத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இந்துக்கள் இருக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், சமணர்கள் இருக்கிறார்கள், இன்னும் வைஷ்ணவர்கள் இருக்கிறார்கள், பௌத்தம் இருக்கிறது, பெர்சியாக்காரர்கள் இருக்கிறார்கள். இவ்வளவு பேரையும் ஒன்று சேர்த்து கொண்டு வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. ஆனால் நாம் நாம் ஒவ்வொருவரும் சொல்கிற கருத்தை பார்க்கும் பொழுது நாடு ஒன்றாக இருக்குமா என்ற பயம் ஏற்படுகிறது. நாடா நாடு ஒன்றாக இருப்பதென்றால் நாட்டில் ஒருமித்த கருத்துக்களை உருவாக்க வேண்டும். மதத்தை கொண்டு வந்து விட்டுவிட்டால் இந்த நாடு மத நாடாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டால் நாடு ரெண்டாக பிரிந்துவிடும். நாடு வேண்டுமா மதம் வேண்டுமா என்று கேட்டார், நாடு இல்லை மதம்தான் என்று சொல்லிவிட்டார். இத்தனை மதங்கள் உள்ள நாடு எப்படி ஒன்றாக இருக்க முடியும் என்று வைத்துவிட்டால் ஒரே மதமாக இருக்க அடித்து நொறுக்க முடியாது. அதான் அடித்து நொறுக்க முடியாது என்ற நிலை வரும் பொழுது மதம்தான் முக்கியம் என்று சொன்னால் நாடு ஒன்றாக இருக்க முடியாது. இந்துக்கள் ஒருவராக இருப்பார்கள், கிறிஸ்தவர் ஒருவராக இருப்பார்கள், அதற்கு தனியே போய்விடும். ஆகவே அதை எச்சரிக்க விரும்புகிறேன் என்று சொன்னார். அதைத்தான் இன்றைக்கு பிஜேபி கட்சி மதத்தால் நாட்டை துண்டு வைக்க விரும்புகிறது.
மதத்தால் மக்களை பிளவுபடுத்த வருகிறது. மதம் என்று சொல்லிவிட்டால் மதத்தை தான் முக்கியமாக கொண்டு வந்தால் நாடு என்ன ஆகும் என்ற கேள்வி வருகிறது. இந்து மதத்தை பற்றி அவர் விமர்சனம் ஏராளமாக செய்திருக்கிறார். இந்து மதம் என்பது பேஸ்ட் ஆன் கேஸ்டிசம், ஜாதியை அடிப்படையாக வைத்துத்தான் இந்து மதம் இருக்கிறது. வர்ணாசிரம மதம் இருக்கிறது. அதற்கெல்லாம் விவரமாக போகவில்லை. ஆனால் தான் மதம் என்பதை நாம் எச்சரிக்கையாக கையாள வேண்டும், இல்லை என்றால் நாடு பறந்துவிடும் என்று சொன்னார். அதை வரும்பொழுதுதான் இன்றைக்கு நாட்டில் ஒரு ஆபத்து இருக்கிறது. அந்த ஆபத்தை புரிந்து நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். மதத்தால் பிளவுபட்டால் நாடு போய்விடும். அதுதான் இன்று எல்லா இடங்களிலும் மதத்தை முக்கியப்படுத்தி கொண்டு வருவார்கள். திப்பு சுல்தான் இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக போராடிய மூத்த பெரும் தலைவர். வெள்ளைக்காரனை விரட்டுவதற்கு கரடியை உற்ப உற்பத்தி பண்ணி இயந்திரமாக கருதி அது கீழே வெள்ளைக்காரனை போட்டு அந்த கரடி மிதிப்பதாக, அது புலி மிதிப்பதாக ஒரு பெரிய சிலை செய்து வைத்திருக்கிறார். அவர் வெள்ளைக்காரனை எதிர்த்த முதல் பெரிய புரட்சிக்காரர். அவனோடு தான் வேலு நாச்சியார் அவர்களெல்லாம் அந்த வழிகாட்டுதல் இருந்தது. திப்பு சுல்தானை இன்றைக்கு விழா கொண்டாடக்கூடாது என்று மறுக்கிறார்கள். அதே இந்த மாதிரியெல்லாம் நிலைமை வரும் பொழுது எங்கே இருக்கிறது என்பதுதான். சிவாஜி முஸ்லிம்களுக்கும் ஆதரவாக இருந்தார் என்பதற்காக, சிவாஜியை பெருமைப்படுத்தி சொன்னதற்காக அங்கே உள்ள பேராசிரியர் கொல்லப்பட்டார். ஆகவே அந்த கொலைகளும் நடக்கிறது என்று வரும்போதுதான் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அந்த முறையில் இந்த மதவெறி வந்துவிடக்கூடாது. இந்து வெறி இன்றைக்கு ஆபத்தானது என்ற முறையில் அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பது முக்கியமானது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் இந்த மதவெறியை தடுக்க வேண்டும். தடுக்கும் பொழுது இன்றைக்கு தொடர்ந்து இந்த அது ஒரு பாசிச சக்தி வெறி என்றால் மதத்தால் ஆரியனானவன் சொல்லிக்கொண்டு பாசிச ஹிட்லர் கொண்டு வந்ததைப் போல இந்த நாட்டை எல்லோரையும் ம-, மக்கள் மத்தியிலே எதையும் சிந்திக்க விடாமல் ஜாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் பிளவுபடுத்துவதற்கு திட்டமிட்டு செயல்படும் பொழுது அதை தடுத்து நிறுத்தி மக்கள் என்ற முறையில் ஒன்றுபடுத்தப்பட வேண்டும் என்பதில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு சேர்ந்து இந்த வகுப்புவாத சக்தியையும் வெறிபிடித்த மதவெறியையும் ஹிட்லருடைய பாசிச கொள்கையை மையமாக வைத்து செயல்படக்கூடிய பிஜேபி கும்பலை விரட்டு வரவிடாமல் தடுக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதில் தமிழ்நாட்டில் நமக்கு அதிக பொறுப்பு இருக்கிறது. தந்தை பெரியார் அவர்கள், சிங்காரவேலர் அவர்கள், இன்னும் பல பேர் சேர்ந்து கொண்டது. காயிதே மில்லத் அவர்கள், காயிதே மில்லத்தை மாத்திரம் நாம் எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். பாகிஸ்தான் பிரிந்த பிறகு பாகிஸ்தானில் உள்ள இஸ்லாமியர்கள் அவர்கள் ஒரு ஆறு கோடி ரூபாய் எங்களிடம் பணம் இருக்கிறது, ஒன்றாக இருந்த முஸ்லீம்கள் உள்ள பணம், இதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லும்போது நீங்கள் நாட்டை விட்டு பிரிந்து விட்டீர்கள், உங்களிடமிருந்து நான் வாங்கினால் எனக்கு அவப்பெயர் உண்டாக்கும், ஆகவே அந்த பணம் எனக்கு வேண்டியதில்லை என்று மறுத்த கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் அவர்கள் நாம் அனைவருக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கிறார். குடியரசு சட்டத்தில் அவர்கள் முதல் திருத்தம் கொண்டு வந்தது இந்தியாவின் மூத்த மொழி தமிழ் மொழி, அந்த தமிழ் மொழியையும் ஆட்சி மொழியாக சேர்க்க வேண்டும் என்ற திருத்தம் கொடுத்த பெருமை கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத்துக்கு உண்டு என்பதை மறுக்க முடியாது. ஆகவே இதை இழிவுபடுத்தி இஸ்லாமியர்கள் என்றால் இழிவுபடுத்துவது என்று வந்துவிட்டால் எல்லை இல்லாமல் போய்விடும். இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு வரும், கிறிஸ்தவர்களுக்கு வரும், அல்லது மற்றவர்கள் தலித்துகளுக்கு வரும், பிற அனைவருக்கும் ஒரு நன்மை நார்த்தியம் பேசக்கூடியவர்கள் மற்ற மக்கள் சமதர்ம சம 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 சார்பற்ற மத சார்பற்ற கொள்கையில் நிற்கக்கூடியவர்களுக்கு பெரும் ஆபத்து இருக்கிறது என்பதை தெரிந்து எல்லோரும் இந்த தீர்மானத்தை பொது சிவில் சட்டம் வராமல் தடுப்பதற்கான முயற்சி அத்தனையும் எடுக்க வேண்டும். அதை நாங்கள் இடதுசாரி கட்சிகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அனைவரும் இது ஒத்து நிற்போம், இதற்கு துணை நிற்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.